ஹலோ பிகோ டீம், நான் தான் உங்கள் குட்மேன். இன்றைக்கு ஒரு புத்தம் புதிய நோ, இது ஏற்கனவே நிறைய பேர் கதைச்சிருப்பாங்க. ஆனா என்ற வியூவர்ஸ் ஒரு ஆள் கேட்ட வடிவா நான் இந்த கதையை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இந்த இன்ட்ரோ பார்த்தோன்னு உங்களுக்கு தெரியும் இது எதை பத்தி நான் கதைக்க போறேன்னு சொல்லிட்டு. ஜோக்கர் கில்லரை பத்தி தான் கதைக்க போறேன். அது ஜோக்கர்ண்டா எல்லாரையுமே சந்தோஷப்படுத்துற ஒரு உருவம். ஆனா அதை அமெரிக்காவுல மிகவும் கொடூரமான உருவமா மாற்றின நிகழ்வை பத்தி தான் நான் இப்ப கதைக்க போறேன். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் இந்த வீடியோ சுவாரஸ்யமா இருக்கா இல்லையான்னு சொல்லி உங்களால கொமெண்ட்ஸ் எழுத முடியும். ஏனெண்டா எனக்கு கொமெண்ட்ஸ் எழுதுனீங்கன்னா தான் நான் அடுத்த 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 வீடியோக்களை நான் பதிவேற்றுறதுக்கு மிகவும் உற்சாகமாகவும் ஒரு ஊக்குவிப்பாகவும் இருக்கும். Okay we go team, I am good man. வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த
நான் யார் என்று தெரியுமா? நான் தான் இந்த நகரத்தின் புதிய முகம். எல்லாம் மாறப்போகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் சிகாகோ, சிகாகோண்டா எங்க இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. எனக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னுக்கு தெரியாது. சிகாகோண்டா அமெரிக்காவில் இருக்கிற ஒரு மாநிலம் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் கன்ஃபார்ம் அது ஒரு மாநிலம் தான். ஓகே, சிகாகோன்ற அந்த மா அமெரிக்காவில் இருக்கிற அந்த மாநிலத்துல கார்மெண்ட்ஸ் நிறுவனங்கள், ஸ்ரீலங்காவில் இப்ப நிறைய கார்மெண்ட்ஸ் நிறுவனங்கள், அப்படி ஒரு கார்மெண்ட்ஸ் நிறுவனங்கள் நடத்தி அதுல அவர் நடத்தி ஆஹ் சமூகத்தின் மத்தியில அதை ஓரளவு பணக்காரனாகவும் இருந்திருக்காரு, அரசியல் செல்வாக்கு உடையவராகவும் இருந்திருக்கார், சமூகத்தின் மத்தியில மரியாதையாகவும் ஆஹ் இருந்திருக்கார். இவர் பணத்தின் மூலமும் சமுதாயத்தின் மத்தியில் முன் உதாரணமாக இருந்ததன் மூலமும் அரசியல் செல்வாக்குடன் இருந்தது மூலமும் மட்டுமில்லாமல் இவர்கிட்ட ஒரு தனி திறமை ஒன்று இருந்திருக்கு. அது என்னண்டா, ஒரு ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடக்குதுண்டா அங்க, மற்றது சிறுவர்கள் ஸ்கூல்ல, மற்றது வைத்தியசாலைகள் வழிய என்ன செய்திருக்கிறேன்டா, இவர் கிளவுன் அதாவது ஜோக்கர் வடிவம் போட்டு அங்க போயிட்டு அவர் மத்தாக்களை சந்தோஷப்படுத்தி அவர்கள் முன்னிலையில இவர் கோமாளித்தனமான செயற்பாடுகளை செய்து அனைவரையும் வசீகரித்து அனைவர் மூலமும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு நபராகவும் அவர்களிடத்தில் மரியாதைக்குரிய நபராகவும் இவர் தன்னை காட்டி கொண்டிருந்திருக்கிறார். ஓகே, அப்ப ம எல்லாருக்கும் முன்னுக்கு இவர் ஒரு நல்லவர், ஆஹ் ஒரு காமெடி பண்ணக்கூடிய ஆள் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன நல்ல பேர் தான் இவருக்கு சமூகத்தின் மத்தியில அதிகரிச்சு கொண்டே வந்திருக்கு. இவர இந்த கோமாளித்தனமான கோமாளி வேஷம் போட்ட செயற்பாடால. இவர் இப்படி இருக்கும்போது இவருக்கே தெரியாது நான் பொலிசுல மாட்ட போறேன், எப்படி மாட்ட போறேன், என்னென்று மாட்ட போறேன்னு தெரியாது. இவருக்கே தெரியாது தான் பொலிசுல மாட்டப்பட்டு தான் சாக போறேன், தனக்கு தூக்கு தண்டனை கொடுக்க போறாங்க, இல்ல மரண தண்டனை கொடுக்க போறாங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல நான் இந்த உலகத்தை விட்டே போக போறேன்னு சொல்லி. அப்படி என்னதான் செய்தாருன்னு சொல்லிட்டு பார்த்தோம்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ராபர்ட் பீஸ்ட் என்று சொல்லி ஒரு பள்ளி சிறுவன் ஒருத்தன் தான் வேலை செய்து கொண்டிருந்த மருத்துவ கடையில இருந்து சொ இருந்து காணாமல் போயிருக்கான்.
காணாமல் போனோடனே அதை பெற்றோர்கள் காவல்துறையிடம் போய் சொல்லி மற்றும் அயலவர்களிடம் விசாரிச்சு பார்த்த பார்த்த இடத்துல ஒரு நடுத்தர வயதான ஒரு நபரோட அந்த பையன் கிளம்பி போனதாக தகவல் வந்திருக்கு. சரி, யார் அந்த நடுத்தர வயது நபர் என்று சொல்லிட்டு விசாரிச்சு பார்த்த இடத்துல அவர் தான் கேசி. கேசி எங்கடா இங்க வந்திருக்காருன்னு சொல்லி பார்த்தா இனிமேதான் நான் இருக்கே கதை. சரி ஓகே என்று சொல்லிட்டு போலீஸ் என்ன செஞ்சிருக்காங்க, கேசியில வீட்டை போயிட்டு கேசியை பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. சரியா, விசாரிச்ச இடத்துல அவர் சமூகத்தின் மத்தியில் ஒரு நல்ல மதிப்பு மரியாதையோடு இருக்கிற நபர். அதனால அவர்கிட்ட விசாரிச்ச இடத்துல தான் ஒரு வேலை அலுவலாக அவரை சந்திச்சதாகவும் வேலை அலுவலை கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நான் அவரை அனுப்பிட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஆனா போன போலீஸுக்கு வீட்டு ஃபுல்லா ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் ஒன்று இருந்திருக்கு. என்னன்னா துர்நாற்றம் வந்திருக்கு. சரி ஓகே, போலீஸ் கேட்டிருக்காங்க என்ன இந்த துர்நாற்றம் வருது, எங்க இருந்து வருதுன்னு சொல்லி கேட்ட இடத்துல அவர் சொல்லியிருக்காரு, கீழே அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற பைப் லைன் ஏதோ அடைச்சிருக்கு, அதனாலதான் இந்த வீட்டுக்குள்ள இருந்து துர்நாற்றம் வருதுன்னு சொல்லி கேசி சொல்லியிருக்காரு. ஆனா இது என்ன செஞ்சிருக்காங்க, சில போலீஸ்காரர்கள் நம்பிட்டு போனாலும் அதுல ஒன்று ரெண்டு பேருக்கு இது ஒரு டவுட்டாவே இருந்திருக்கு. என் அக்கம் பக்கத்துல இருக்காக்களும் துர்நாற்றம் வருதுன்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இவர் அடுத்த சமூகத்தின், அதாவது சமூகத்தின் மத்தியில இவர் நல்ல மதிப்பு மரியாதையும் உயர்ந்த அந்தஸ்துலையும் இருக்கிறபடியா ஆஹ் இவரை பெருசா யாருமே விசாரிக்க இல்லை. ஆனா இதுக்கப்புறம் போலீஸ் என்ன செஞ்சிருக்காங்களா, இந்த பதினஞ்சு வயசு பையன் காணாம போனதுக்கு அப்புறம் போலீஸ்க்கு மேல இவர் மேல ஒரு டவுட் ஒன்று வருது. சரி ஓகே, திடீரெண்டா போலீஸ் ஸ்ரீலங்கால இருக்கிற மாதிரி வந்து வீடு பூந்து இழுத்து கொண்டு போய் விசாரிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா தான் இல்ல, அப்படியெல்லாம் விசாரிக்கலாத. ஆனா அதுக்குரிய முறைப்படி அவங்க ஆஹ் அதுக்குரிய பர்மிஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கேசி வீட்டை போயிட்டு என்ன செஞ்சிருக்காங்க, போலீஸ் விசாரிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அப்படி வரண்டு எடுத்துட்டு போன அந்த போலீஸ்காரர்களுக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த பைப்பு லைனை உடைச்சு பார்ப்போம், உண்மையாவே என்ன நாத்தம் வருதுன்னு சொல்லிட்டு கிளப்புவோம்னு சொல்லி கிளப்பி பார்த்த இடத்துல அவங்க சந்தேகத்துல அவங்க வந்து பார்த்திருக்காங்க. கிளப்பி பார்த்த இடத்துல போலீஸ்காரர்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரல ஒரு அதிர்ச்சி. என்னண்டா இருபத்தி ஆறு மனித உடல்கள் ஆஹ் அவர வீட்டுக்கு கீழே புதைக்கப்பட்டிருக்குது ஒன்றன் மேல் ஒன்றாக. ஜோக்கர், அதாவது அந்த கோமாளியின் பின்னால் இருக்கின்ற அந்த இருண்ட முகம் அப்போதுதான் எல்லாருக்கும் மத்தியில வெளிவந்திருக்குது. அட இவர் இவ்வளவு கொடூரமான ஆளா என்று சொல்லி. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கண்டா, சரி ஓகே, உன்ற வீட்டுக்குள்ள இவ்வளவு உடல்கள் புதைச்சிருக்கு, என்ன என்னத்துக்காக இப்படி எல்லாம் செய்தனி என்று சொல்லி பார்க்க போனா அதுல யாருமே பொம்பளைகள் இல்ல. முக்கியமான விஷயம், அதுல புதைக்கப்பட்ட எல்லாருமே ஆம்பளைகள். என்ன காரணம்டா, இவர் ஆம்பளையில ரேப் பண்ற ஒரு ஆம்பளையா இருந்திருக்கு. இதுதான் முக்கிய காரணமே, போலீஸ்காரர்கள் இருந்த முக்கிய அதிர்ச்சியே. எல்லாருமே பொம்பளையில தான் ரேப் பண்ணி பார்த்திருப்பீங்க, இது ஆம்பளையில ரேப் பண்ற ஆம்பளையாவே இருந்திருக்கிறார். இதுதான் the clown joker killer, the clown killer, yes, joker கொலையாளி.
சரி, அதுக்கப்புறம் இவர் என்ன செஞ்சிருக்கிறா, இது மட்டுமா கொலை செஞ்சிருக்கிறா, மொத்தம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பேரை தான் இதுக்குள்ள தாட்டிருக்கிறான்னு சொல்லிட்டு பார்த்தா அதுதான் இல்லை. இவர் என்ன செஞ்சிருக்கிறா, இன்னும் நாலஞ்சு பேருக்கு மேல கொண்டு பக்கத்துல இருக்கிற நதியிலையும் ஆளை போ போட்டு உடம்போட விட்டுருக்காரு. ஆனா இவ்வளவு கொலையும் அவர் புறநகர் பகுதியில் இருக்க அவரோட வீட்டுக்குள்ள வீட்டை கூட்டிட்டு வந்து தான் எல்லாத்தையும் செய்திருக்கிறார். வீட்டை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு குடிக்க கொடுத்து அடிச்சு அப்படி இப்படி கட்டி போட்டு சித்திரவதை செய்து பாலியல் வல்லு வல்லனோ ஐயோ என்ன வருதுலே கொடூரமா ரேப் பண்ணி எல்லாரையுமே கொண்டிருக்கார். இது எனக்கு இந்த கதையை வாசிச்சவே எனக்கு சிரிக்கிறதா இல்லாட்டி என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியாம இருக்குது. பொம்பளையில ரேப் பண்ணி பார்த்திருக்கேன், ஆம்பளையில இவ்வளவு பேரை ரேப் பண்ணி இன்றைக்கு தான் நான் இந்த நியூஸை பாக்குறேன். நாடா எவ்வளவு மொ எவ்வளவு மொக்கையான்னு சொல்லல, எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கு நான் இந்த கதையை வாசிக்க வாசிக்க. ஐயோ சரி ஓகே, நாங்க சின்சியரா அடுத்த கட்டத்துக்கு போவோம். இப்ப என்ன நடந்திருக்கண்டா, இவருக்கு மொத்தம் இவ்வளவு கொலை பண்ணி இருக்கார். இதை கொண்டு போலீஸ்ல விசாரிச்சு நீதிமன்றத்துல ஒப்படைக்கும் போது நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்கிறேன்டா, இவர் தனக்கு மனநலம் பாதிக்கப்பட்டு தனக்குள்ள ஒரு ஜா ஜான் என்று சொல்லிட்டு ஒரு நபர் ஒருத்தர் ஆளுமை செய்கிறாராம் தன்னை. அதாவது தான் கேசி எனக்குள்ளே இன்னொருத்தர் இருந்து ஆளுமை செய்கிறார், அவர் தான் இந்த கொலையெல்லாம் பண்ணினது, எனக்கும் அந்த கொலைகளுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி அவர் கோமாளித்தனமா ஆஹ் நீதிமன்றத்துல வழக்காடி இருக்கிறார். ஆனால் அங்க நீதிமன்றத்துல அவர் அந்த கோமாளித்தனம் பலிக்க இல்லை. என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இவருக்கு மொத்தம் ஆஹ் முப்பத்தி மூன்று கொலைகள் ஏதோ செய்திருக்கார். அதுல இவருக்கு பன்னெண்டு கொலைகள் நிரூபிக்கப்பட்டதால இவருக்கு பன்னெண்டு கொலைகளுக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க. இவருக்கு எப்படி மரண தண்டனை வழங்குறாங்கன்னா, கொண்டு எலக்ட்ரிக்க கரண்டை பாய்ச்சி அவர் உடம்ப கருக வச்சு மரண தண்டனை கொடுக்குறாங்க. இப்படியான ஆட்களுக்கெல்லாம் இப்படி செய்யறது ஓகே, எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு ஓகே. முப்பத்தி மூணு பேரை கொண்டிருக்கான் ரேப் பண்ணி, அது ஆம்பளையில ரேப் பண்ணி ஆம்பளை கொண்டிருக்கான். இவனுக்கு இந்த மரண தண்டனை காணாது. கொண்டவனை திருப்பி ஒழும்ப வச்சு திருப்பியும் சாக்கடிச்சு கொள்ளணும். இப்படிப்பட்டவனும் இப்படித்தான் செய்யணும். சரி ஓகே. அப்படி அவரை கொல்லும் போது அவர் சொன்ன கடைசி வார்த்தை என்னவா இருந்திருக்கண்டா, தன்னை எரிச்சு விடுங்க, தன்னை புதைக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படி சொல்லியிருக்கிறேன்டா, திரும்பியும் வரப்புறை போல இருக்கு. இந்த காணொலியில இருந்து நாங்க என்னத்தை விளங்கி கொள்ளணும்னு சொன்னா, இப்ப எங்களுக்கு முன்னுக்கு ஆயிரம் பேர் ஆய பார்க்கலாம், ஆயிரம் பேரோட நாங்கள் பழகலாம், எல்லாரும் எங்களுக்கு முன்னுக்கு சிரிச்சு கதைச்சு சந்தோஷமா தான் இருப்பாங்களா. ஆனால் எங்களுக்கு பின்னுக்கு அவங்க எந்த விஷ ஊசியை கொண்டு வந்து செருக போறாங்கன்னு சொல்லி எங்களோட எதிராக நின்று சிரிச்சு கதைக்கிறவனுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா உண்மையாவே இந்த ஒரு காமெடிக்காக பயன்படுத்துற இந்த கோமாளி வேடமானது அமெரிக்கா மத்தியில மட்டும் இல்லாம இப்ப இந்த உலகத்துல அந்த கோமாளி என்றாலே கொஞ்சம் எல்லாருமே கோமாளி முகமூடி என்றாலே எல்லாருமே பயப்படுற மாதிரி தான் இருக்குது. நானே அன்றைக்கு ரோட்ல ஒரு கோமாளி முகமூடி நிலத்துல இருக்க கண்டு பயந்து போயிட்டு. ஒவ்வொரு நகைச்சுவையான மனிதர்களுக்கும் உள்ளுக்குள்ள இன்னொரு இருண்ட முகம் கட்டாயமா இருந்து கொண்டே தான் இருக்குது. நான் நிறைய வீடியோல நானும் பார்த்திருக்கேன், நிறைய கதைகளையும் பார்த்திருக்கேன். நாங்கள் முன்னுக்கு சிரிச்சு கதைச்சாலும் பின்னால ஒரு அவங்களோட கொடூரமான முகம் ஒன்று இருக்குது, அது எங்களுக்கு தெரியறது இல்லை. ஆனால் எப்ப வெளிப்படும் என்றால் இப்படி கேசிக்கு நடந்த அந்த ஒரு திருப்புமுனை மாதிரி ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையிலையும் நடக்கிற ஒரு திருப்புமுனைக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்களோட கொடூரமான முகம் என்ன. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஒரு லைக்கை கொடுத்து போட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். I am good man. Okay, bye.